திருச்சிற்றம்பலம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல கூத்தப்பெருமானின் திருவுருளை வணங்கி அடியேன் முனைவர் தர்மலிங்கம் நடராசன் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலில் அனைவருக்கும் வணக்கம். இந்த சைவப்பறை எனும் வலையொலியின் வாயிலாக நம்முடைய அருமையான சைவ சமயத்தை எல்லாரிடத்திலும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து சில காணொளிகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு சமயம் என்பது தேவையான ஒன்றுதானா அப்படின்னு பலரும் கேட்குற கேள்விக்கு நாம் விடை காணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல சமயம்னாலே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வழக்கமாக பார்க்குற இந்த சடங்கு சம்பிரதாயம்தான் சமயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப நீண்ட நேரம் சடங்கு சம்பிரதாயத்தை செய்து வீணடிக்கக்கூடிய நேரத்தை வீணடிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன நினைக்கிறாங்க, கடவுள் மறுப்பாளர்கள் சமய நம்பிக்கை என்பது கடவுளை முன்னிறுத்துவது, கடவுள் என்று ஒன்று இல்லை, அதனால அது மூட நம்பிக்கை, நேரத்தை வீணடிக்கிறது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன நினைக்கிறாங்க, இந்த சமய நம்பிக்கைங்கிறது அல்லது சமய நெறிங்கிறது நம்ம கட்டுப்படுத்துது. இன்றைக்கு இந்த நவீன வாழ்க்கை முறையில சமயம் பல்வேறு கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி நம்மளுடைய சுதந்திரத்தை கெடுக்கின்றது அப்படின்னு கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த சமயத்தை வந்து சும்மா ஒரு திருமணம், இறப்பு அந்த மாதிரி நேரத்தில் சும்மா தொட்டுக்கிட்டா போதும், அதுவும் அல்லது ஏதாவது சிக்கல் ஏற்படும் போது இந்த சமயத்தை நம்ம தொட்டுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் பேர் சமயம்னா நம்ம சாமியார் ஆயிடணும், துறவரம் வாங்கி கொள்ளணும் அப்படின்னு சமயத்தை எண்ணி பயப்படுறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா, இந்த சமயம்ங்கிறது கடவுளை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக ஒன்று உண்டு, அது நமக்கு அதனால எந்த ஒரு பயன் இல்லை இப்படின்னு பல்வேறு கோணங்களில் சிலர் சமயம் என்று சொன்னாலே பயந்து ஓடி போயிடுறாங்க. உண்மையில் இந்த சமயம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப அடிப்படையான ஒன்று. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது சமைப்பது என்று சொல்லுகின்ற போது பார்த்தீங்கன்னா, இந்த சமைக்கும் போது பல காய்கறிகளை, பச்சையாக இருக்கின்ற காய்கறிகளெல்லாம் போட்டு உண்ணுவதற்கு ஏற்புடையதாக பக்குவமுடையதாக நமக்கு ஆக்கி தருவதை சமைதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோல் இந்த வாழ்க்கையில் நம்முடைய அறிவை பக்குவப்படுத்துவதாக சமயம் இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். நம்ம அறிவை பக்குவப்படுத்தி நம்ம உயிரை நன்னிலைப்படுத்துவதற்கு இந்த சமயம் பேர் உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒன்றாவது, இந்த சமயம் என்பது அருமையான பண்புகளை நமக்கு சொல்கின்றது. சரி, எப்படி சொல்லுது அப்படின்னா, வழக்கமாக நாங்கள் இந்த மாதிரி பண்புகளை சமயம் சொல்கிறத பார்க்கலீங்களே, நீங்கள் என்னமோ புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சிந்திக்கக்கூடும். இந்த சமயம்னா நம்முடைய சமய நூல்களை படிக்க வேண்டும். இந்த சமய நூல்களை பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக நம்முடைய அருளாளர் பெருமக்கள், நாயன்மார்கள் இருக்கின்றார்கள், நால்வர் பெருமக்கள் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா, இந்த பணிவுனா என்ன, அன்புனா என்ன, தொண்டுனா என்ன அப்படின்னு வாழ்ந்து காட்டி இருக்கின்றார்கள். அதெல்லாம் நாம் எடுத்து படிக்க வேணும். படித்தாதான் நமக்கு இந்த சமயம் எவ்வகையில் உதவுகின்றது அப்படின்னு நமக்கு புரிய வரும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சும்மா கோயிலுக்கு போய் கையெடுத்து கும்பிட்டு, இல்லை அங்கே ஏதோ ஒரு கயிறோ அல்லது ஏதோ கொடுக்குற அந்த கொடுக்கின்ற அந்த திருவமுது இதை சாப்பிட்டுட்டு, அல்லது அங்கு கொடுக்கின்ற காளாஞ்சி இதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம்னா, நாம் பெற வேண்டியதை பெற்றுவிட்டோம், இறைவன் திருவருள் கிடைச்சி விட்டது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படித்தான் சமயத்தை பெரும்பாலானோர் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் உண்மையான சமயம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம அறிவை தீட்டுவதற்கு சொல்லுது. அதாவது பிறரிடத்துல எப்படி அன்பு செய்வது, எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் மற்றவருக்கு எப்படி தொண்டு செய்வது, பணிவாக எப்படி நடந்து கொள்வது, யான் எனது என்ற ஆணவம் இல்லாம அடக்கத்தோடு செருக்கு நீங்கி எப்படி வாழ்வது என்பதெல்லாம் நம்முடைய நாயன்மாருடைய வரலாறுகள் சொல்கின்றன. உதாரணத்துக்கு ஒரு 80 வயது பெரியவர் ஒரு 4 வயது சிறுவன் ஞானசம்பந்தனுடைய பல்லக்க போய் தூக்குறார் நாவுக்கரசர். இப்படி பணிவு என்பது வயது வேறுபாடு இல்லாமல் ஒருவரிடத்துல எப்படி நாம் காட்டுவது, அன்பு எப்படி இருப்பது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள், பெற்றோரை மதித்து வாழ்ந்திருக்கின்றார்கள், கணவனுக்கு எப்படி மனைவி துணையாக இருந்திருக்கின்றார்கள், கணவன் மனைவியை எப்படி மதித்திருக்கின்றார்கள், இப்படியெல்லாம் நம்முடைய சமயத்திலே அருளாளருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், பெரிய புராணத்தில் பார்க்கிறோம். இப்போ சமயம் என்பது நீங்க பார்த்தீங்கன்னா, அதை கற்கின்ற போது நமக்கு ஒரு பண்பட்ட வாழ்க்கையை, நல்ல பண்புகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுப்பதாக இருக்கின்றது. இப்போ சமயம்ங்கிறது முதல்ல நான் குறிப்பிட்டது போல வெறும் சடங்கு மட்டுமல்ல, வெறும் பூ வைத்து நீர் வைத்து திருமுறை பாடி அதோட மட்டுமல்லாமல், அதை தாண்டி இந்த நெறியிலிருந்து வழுவாமல் என்னை காப்பதற்கு நீ துணை நிற்க வேண்டும் என்று அந்த வாழ்க்கை முறைமைகளை சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு அரிய பெட்டகமாக சமயம் இருக்கின்றது. இதை தவிர பார்த்தீங்கன்னா, இந்த சமயத்துல ரொம்ப முதன்மையான ஒன்று, நமக்கு எப்போ பார்த்தாலும் பயம் இருக்கு, அச்சம் இருக்கு இல்லைங்களா? ஏதாவது ஒன்று நடந்துருமோ, தீமை வந்துருமோ, தீங்கு வந்துருமோ, துன்பம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி எப்போதும் ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது.
இறைவன் இருக்கின்றான் என்கின்ற ஒரு துணிவை நமக்கு தருவது சமயமாக இருக்கின்றது. என்னதான் நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லாம் இருந்தாலும் பல வேளையில நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய மனித ஆற்றலை மீறி நம்முடைய கைக்கு அடங்காமல் பல செயற்பாடுகள் உலகத்துல நடைபெறுகின்றது இல்லைங்களா? இப்ப அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்கின்ற மனத்திடத்தை நமக்கு சமயம் கொடுக்கின்றது. இன்றைக்கு பலரும் பார்த்தீங்கன்னா இந்த கோள்கள், இன்னும் மற்ற மற்ற இந்த நேரம் இல்லைங்களா, இதெல்லாம் பார்த்து பயந்துகிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதுக்கெல்லாம் சமயம் ஒரு தீர்வு கொடுக்கின்றது. நாள் என்ன செய்யும், வினை என்ன செய்யும் இல்லைங்களா? வேயிரு தோழி பங்குன்ற பதிகத்துல நமக்கு ஞானசம்பந்தர் பெருமான் கோள்கள், விலங்குகள், எதிரிகள், நோய்கள் இவற்றையெல்லாம் நாம் கண்டு அஞ்சக்கூடாதுங்கிற துணிவை சொல்றார். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லைன்னு நாவுக்கரசு பெருமான் பாடுறார். இப்போ இந்த சமயத்தை நாம் படிக்கின்ற போது இந்த பாரதி சொன்னது போல அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனில்லைன்னு சொன்னது போல அல்லாமல் நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மனத்திடத்தை, எதையும் நான் எதிர்கொள்வேன், எனக்கு பின்னாலே துணையாக பெருமான் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு துணிவை சமயம் கொடுக்கின்றது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதற்கே மேல பார்த்தீங்கன்னா இந்த சமயம் நமக்கு புலன் ஒடுக்கத்தை பத்தி சொல்லுது. புலன் ஒடுக்கம் அப்படின்னா என்னன்னா, நம்முடைய கண்ணு, காது, மூக்கு, வாய் இதெல்லாம் வெறித்து திருமூலர் சொல்லுவார், இந்த ஐம்புலன்கள் மதம் கொண்ட யானை போல வெறித்து திரிய விட்டுறக்கூடாது, அவற்றை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும், அவற்றை மடைமாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. மடைமாற்றம்னா என்னன்னா, இந்த ஐம்புலன்களை கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா அப்படின்னு சினிமா பாடல் இருக்குது. அதுபோல போன போக்குறதுல நாம விட்டு விடாமல் அவற்றை எப்படி நல்வழிப்படுத்துவது என்பதை சமயம் தான் சொல்லுது. அதுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமயம் ஒரு திருநீர் அணிஞ்சிக்கங்கன்னுது, ஒரு சிவாய நமன் சொல்லுங்கன்னு சொல்லுது, நல்ல சொற்களை பேசுங்கள்னு சொல்லுது. இப்படி நல்லவற்றை காண வேண்டும். அதாவது ஞானசம்பந்தர் ஒரு இடத்துல சொல்றார், பூம்பாவை எழுப்பும்போது, இந்த மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் என்னன்னு சொன்னா, ஒன்று பெருமானுடைய திருவிழாவை காண வேண்டுமா. அந்த திருவிழாவில தான் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லோரும் கூடி ஒத்த சிந்தனையோடு முழு அன்போடு இறைவனை வழிபடுவதை பார்க்கலாம், அந்த ஒற்றுமை அங்கு ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்று சொல்றாரு, அந்த திருவிழாக்கள்ல அடியார்களுக்கு உணவளிப்பதை நாம் பார்த்து மகிழலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய கை, கால், உடம்பு, அது நம்ம இருக்கக்கூடிய இந்த கருவி கரணங்கள் இவற்றையெல்லாம் நெறிப்படுத்தி நல்லவற்றிற்கு இந்த நல்வினைகளை செய்வதற்கு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சமயம் நமக்கு ஒரு வரையறையை கொடுக்கின்றது, வழிகாட்டுகின்றது. இதைத்தான் நம்ம அருளாளர் பெருமக்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதுக்கு மேல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சமயம் என்பது, இந்த சமயம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நம்முடைய பண்பாட்டுடைய ஒரு சேலை அல்லது ஒரு பாவாடை தாவணி அல்லது வேட்டி இதெல்லாம் அணிகின்ற ஒன்றை பார்க்குற ஒரு திருவிழா இல்லை ஒரு சமய நிகழ்ச்சி அப்படின்னா, நம்ம ஒரு திருமுறை பாடுதல். இப்போ நம்முடைய தமிழர் பண்பாட்டை இந்த சமயம் பேணி காக்கின்றது நம்ம மறந்துடக்கூடாது. அதுக்கு மேலே இன்றைக்கு நம்ம பிள்ளைங்கள்லாம் தமிழ் பேசுறதே இன்னைக்கு பெரும் சிக்கலாக இருக்குது. இந்த சமயம் என்ன செய்கின்றது, நம்ம திருமுறை பாடுகின்ற போது ஒரு குறைந்த அளவு தமிழாவது பேசுகிறோம் இல்லைங்களா, தமிழ் பாடுறோம் இல்லையா? அப்படி தமிழ் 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 என்று தமிழையும் நம்முடைய பண்பாட்டை, தமிழர் பண்பாட்டை வளர்ப்பதற்கு சமயம் பெரிய பங்காற்றுகின்றது நாம கருத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு மேலே இறுதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சமயம்தான் நம்முடைய அடையாளத்தை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றது. நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கின்றது, நமக்கென்று ஒரு வாழ்வியல் முறை இருக்கின்றது, நமக்கென்று சமய நெறிகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் நமக்கு கொடுத்து வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை இந்த சமயம் நமக்கு கொடுக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாவாது. இந்த அருமையான சமயத்தை நாம் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடப்பாடு உடையவர்களாக இருக்கிறோம். அதனால இந்த சமயம் என்பது நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்தி ஒரு குறிக்கோளோட பயனுள்ள வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பெரும் துணை செய்கின்றது என்பதை நாம் கருத்தில் கொண்டு, இந்த சமயம் என்பது வெறும் மூட நம்பிக்கை, சடங்கு சம்பிரதாயம் அல்லது நேரம் விரயமாக்குதல் அல்லது வீணடித்தல் என்ப கருத்திலிருந்து நம்ம பிள்ளைகளுக்கு மற்றவர்களுக்கு இதை எடுத்து சொல்லி சமயத்தின்பால் ஈடுபாடு காட்டினால் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும், நம் வளமான வாழ்க்கையை வாழலாம் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். இனி ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் என்று சொல்லி இந்த காணொளியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவரிடத்துல பகிருங்க. அப்பொழுதுதான் இன்னும் அதிகமான காணொளிகளை நாம் செய்ய முடியும். நம்ம அருமையான சைவ நெறியை மற்றவரிடத்திலே பரப்ப முடியும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.